ஒரே இரவில் 10,000 பேர் ஞானஸ்நானம். இயேசு கிறிஸ்து செய்த அற்புதம். மதசார்பின்மை ஐரோப்பாவை மெல்ல மெல்ல சூழ்ந்து வரும் இந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவர்கள் மீதான தாக்குதல்களும் சமூக வேறுபாடுகளும் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் பரிசுத்த ஆவியானவர் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பல இதயங்களை ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விழித்தெழச் செய்துள்ளார். வரும் ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரான்சில் 10,000க்கும் மேற்பட்டோர் ஞானஸ்நானம் பெற உள்ளனர். இது கடந்த 20 ஆண்டுகளில் பதிவான அதிகபட்ச எண்ணிக்கையாக கூறப்படுகிறது. இவர்களில் 42% பேர் 18 முதல் 25 வயதுக்குட்பட்ட இளைஞர்கள். கிறிஸ்துவிற்கு எதிராக செயல்படும் சமூகத்திற்கு மத்தியில் இவர்கள் தங்கள் விசுவாசத்தை தைரியமாக தேர்ந்தெடுத்துள்ளனர். மொத்தத்தில் 17,000க்கும் மேற்பட்டோர் இந்த ஈஸ்டரில் கிறிஸ்துவில் தங்கள் புதிய வாழ்க்கையை பகிரங்கமாக அறிவிக்க தயாராகி வருகின்றனர். இந்த மாபெரும் ஞானஸ்நான நிகழ்வு திருச்சபையின் மூத்த மகள் என்று ஒரு காலத்தில் அழைக்கப்பட்ட இந்நாட்டில் இதயங்களை உயிர்ப்பிக்கும் தேவனின் தெளிவான தலையீட்டை வெளிப்படுத்துகிறது. கிறிஸ்தவ நம்பிக்கையில் ஏற்பட்ட இந்த படிப்படியான வளர்ச்சி கடந்த ஆண்டை விட 26 முதல் 40 வயதுடையவர்களிடையே ஞானஸ்நானம் பெறுவதில் 45% அதிகரிப்பை ஏற்படுத்தியுள்ளது. சில மறை மாவட்டங்கள் தங்கள் ஞானஸ்நான நம்பிக்கையை இரட்டிப்பாக்கியுள்ளன. இவர்களில் பலர் மத சார்பற்ற அல்லது இஸ்லாமிய பின்னணியிலிருந்து வந்தவர்கள். சிலர் பல ஆண்டுகளாக மௌனமாக வைத்திருந்த தங்களின் கிறிஸ்தவ நம்பிக்கையை இப்போது வெளிப்படையாக பகிர முடிவெடுத்துள்ளனர். இந்த ஆவிக்குரிய விழிப்புணர்வு ஞானஸ்நானங்களை மட்டுமல்ல, திருச்சபைகளின் வருகை பதிவுகளையும் அதிகரித்துள்ளது. திருச்சபைகள் அழிக்கப்பட்டு விசுவாசிகள் கேலிக்கு உள்ளாகும் நாட்டிலேயே பரிசுத்த ஆவியானவர் தம்மை விரும்பும் இடங்களில் இளைஞர்களை ஈர்க்கிறார், உடைந்தவர்களை குணமாக்கிறார், இறந்த நம்பிக்கையை உயிர்ப்பிக்கிறார். பல எதிர்ப்புகளிலும் ஐரோப்பாவின் ஆவிக்குரிய வரலாற்றில் தேவன் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதுகிறார். நோட்ரே டேமின் சாம்பலிலிருந்து ஞானஸ்நானத்தின் நீர்வரை மறுமலர்ச்சி எழுகிறது. கிறிஸ்தவர்களாகிய நாம் ஜெபத்தில் ஒன்றிணையக்கூடிய நேரம் இது. ஏனென்றால் இருளிலும் ஒளி முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு பிரகாசமாக ஒளிர்கிறது.
ஆயிரக்கணக்கானோரை விசுவாசத்திற்கு ஈர்த்த பரிசுத்த ஆவியின் ஊற்றுக்காக நாம் தேவனை நோக்கி நன்றி கூறுவோம். பிரான்ஸ் தேசத்திலும் அதற்கு அப்பாலும் மறுமலர்ச்சி தொடர்ந்து பரவட்டும்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.